ஓம் நமசிவாய. இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, கடவுள் யாருக்கெல்லாம் ஓடி வந்து கேட்காமலே உதவி செய்வார் அப்படின்றத பத்தின கதையை தான். வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல ஒரு ஞானி ஒருத்தர் வாழ்ந்து வந்தாராம். அவரு எதுவுமே செய்ய மாட்டாராம். செய்ய மாட்டார்னா தன்னோட கடமைகளை மட்டும் செய்து கொண்டு தவத்துல இருந்து அதுக்கப்புறம் அவரோட இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாராம். அப்ப மக்கள் எல்லாரும் அவர்கிட்ட கேட்டாங்களாம், என்னங்க நீங்க இவ்வளவு ஞானம் இருக்கு, இவ்வளவு தவம் செய்றீங்க, ஆனா நீங்க எதுவுமே கடவுள்கிட்ட கேட்ட மாதிரியே எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே அதுக்கு அந்த ஞானி சொன்னாராம், எனக்கு கடவுள்கிட்ட எந்த வியாபாரமும் இல்ல, நான் உனக்கு இது கொடுக்கறேன், நீ எனக்கு இதை செய்யி அப்படின்ற வியாபாரம் எனக்கும் கடவுளுக்கும் கிடையாது. நம்மள காப்பாற்ற வேண்டுமா இல்ல மூழ்கடிக்க வேண்டுமான்றது இறைவன் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது என்னுடைய கவலை இல்ல. நான் பிறக்கிறதுக்கு அவரிடம் கேட்கல, திடீர்னு இந்த பூமிக்கு நான் வந்தேன், அதனால மரணத்தை பத்தியும் நான் கேட்க முடியாது. எப்போது பிறப்பு என்னோட கையில இல்லையோ மரணத்தை பற்றி மட்டும் எப்படி என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்? அப்ப இதற்கு இடைப்பட்டதுதான் இந்த வாழ்க்கை. நம்மளோட கையில ஒண்ணுமே இல்லை. நம்ம கையில இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் என்னன்னா முயற்சி. நம்ம எப்பவும் நம்மளோட முயற்சியை கைவிடக்கூடாது. நேர்மையான வாழ்க்கையும் ஒழுக்கமான வாழ்க்கையும் வாழ்வதுதான் நம்ம கையில இருக்கு. நம்மளோட கர்ம பலனை வைத்துதான், வினை பயனை வைத்துதான் நமக்கு வரக்கூடிய துன்பங்களாகட்டும் வேற நன்மைகளாகட்டும், இப்படி நம்மளோட செயலுக்கான தகுந்த பலனை இறைவனிடம் ஒப்படைத்து விட்டு நம்ம நம்மளோட கடமையை செய்யணும். அதாவது கடமைய செய்யணும், இறைவனிடம் பலனை ஒப்படைத்து விட வேண்டும். இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில எப்போதுமே நமக்கு கஷ்டமே இல்லை. நம்ம மனதுலயும் ஒரு பதற்றமோ ஒரு மன அழுத்தமோ இல்லாம நம்ம வாழ்க்கைய நல்லபடியா வாழலாம். நான் என்ற எண்ணத்தையும் எனது எல்லாம் எனக்கு அப்படின்ற உணர்வையும் அகற்றி விட்டு இந்த உலகம் எல்லாத்துக்கும் உள்ளது அப்படின்னு நம்மளோட வாழ்க்கைய நேர்மையா ஒழுக்கமோட வா இயற்கைய நேசித்து வாழ்ந்து அதுக்கான முயற்சிகளை நம்ம செய்யும் போது கடவுளே வந்து உதவுவார்.
இத உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு கதையில சொல்றேன். இத விளக்குற மாதிரி ஒரு கதைய சொல்றேன்னு அந்த ஞானி கதைய மக்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சாரு. நம்மளும் அந்த கதையை கேட்கலாம். முன்னொரு காலத்துல பூஞ்சோலை என்ற ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல்னு பயிர்கள் வளர்ந்து காண்போர் கண்களுக்கு விருந்து அளித்தது. அதே ஊர்ல முத்து என்பவர் வாழ்ந்து வந்தாரு. அவர் ரொம்ப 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 நல்லவர். ஆனாலும் எந்த ஒரு பிரச்சனைனாலும் முயற்சி செய்யாமலே அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கோ அதற்கு ஒரு தீர்வு காண்பதுக்கு முயற்சி செய்யாம கடவுள் என்னை காப்பாற்றுவார் அப்படின்ற எண்ணத்தோட வாழ்ந்து கொண்டிருந்தாராம். தனக்குத்தானே எவன் ஒருவன் உதவி செய்து கொள்கிறானோ அவனுக்குத்தான் இறைவனும் உதவுவார் என்ற கருத்து அவனது நெஞ்சில பதியாமல் போனது. அப்படி ஆஹ் காலங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் அவருடைய நெருங்கிய உறவினருக்கு பக்கத்துல உள்ள கிராமத்துல திருமணம் நடக்க இருந்தது. அந்த திருமணத்துக்காக முத்து என்ன பண்றாரு, அதுல கலந்து கொள்வதற்காக தன்னோட மாட்டு வண்டியில சென்று கொண்டிருந்தார். அந்த பக்கத்து ஊரை அடைகின்ற அந்த நேரத்துல ஒரு பெரிய பள்ளத்துல வண்டி சக்கரங்கள் புதைந்து விட்டன. மாடுகளும் சேற்றுல சிக்கிய தமது கால்களை எடுக்க முடியாம அப்படியே தவித்து கொண்டிருந்தன. மாடுகள்லாம் அப்படியே மிரண்டு போது என்ன செய்யறதுன்னு தெரியல. வண்டி அப்படியே சாஞ்சிரு சாய ஆரம்பிச்சிருச்சு. உள்ள உட்கார்ந்திருந்த முத்துவுக்கு மிகவும் பயம் வந்துருச்சு. என்ன செய்யுதுன்னே புரியாம அப்படியே நின்னுட்டு இருந்தான். அப்ப சேற்றுல அந்த சிக்கிக்கொண்ட வண்டியின் சக்கரங்களையும் மாடுகளையும் எப்படி மீட்பது என்றே முத்துவுக்கு தெரியவில்லை. மாடுகளாவது சேற்றுல சிக்கிய தமது கால்களை எடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தன. ஆனா அந்த முத்துவோ எந்த ஒரு முயற்சியும் சின்ன முயற்சி கூட செய்யாம, ஏன் என்ன செய்யலான்ற ஒரு சிந்தனை கூட இல்லாம அப்படியே விழித்து கொண்டிருந்தாராம்.
இப்படியே நேரம் போயிட்டு இருந்தது. உடனே எப்பவும் போல எந்த முயற்சி செய்யாம கடவுள் வந்து நம்மள காப்பாற்றுவார்னு நினைத்து உடனே அவன் முத்து வந்து, கடவுளே என்னை இந்த துன்பத்திலிருந்து தயவு செய்து காப்பாற்று, எனக்கு உன்னை விட்டா வேற யாரு இருக்கா அப்படின்னு கதறி வேண்ட ஆரம்பிச்சானாம். அப்ப வானத்துல இருந்து ஒரு குரல் கேட்டது. மனிதனே, நீ சேற்றுல சிக்கிய உன்னோட மாடுகளையும் வண்டியின் சக்கரங்களையும் கொஞ்சம் பாரு. அந்த மாடு கூட முயற்சி செய்து தன்னோட காலை வெளியில எடுக்கிறதுக்கு, ஆனா நீயும் அந்த சேற்றுல சிக்கிய உன்னோட மாடுகளையும் வண்டியின் சக்கரங்களையும் மீட்பதற்கு சிறிதளவு கூட முயற்சி செய்யவில்லை. வெறுமனே என்னை அழைப்பதில் எந்த பயனும் இல்லை. முதல்ல தன்னால் ஆன முயற்சிய செய்பவர்களுக்குத்தான் நான் உதவுவேன். முதலில் உனது தோள் வலிமையால் சேற்றில் சிக்கிய சக்கரங்களை வெளியே எடுக்க முயற்சி செய். பிறகு மாடுகளை அதட்டி ஓட்டு. இந்த வேலைகள் எல்லாம் உன்னால செய்ய முடிந்தவைகள்தான். அதற்கு பின் என்ன நீ உதவிக்கு அழைக்கலனாலும் நான் ஓடி வருவேன். உந்த செய்த முயற்சிக்கான பலனா நானே வருவேன். முயற்சி செய்யாதவங்களுக்கு நான் நிச்சயம் உதவவே மாட்டேன் அப்படின்னு அந்த குரல் கூறியதாம். உடனே முத்து தனது முழு தோள் பலத்தால சக்கரத்துல முட்டு கொடுத்து வண்டிய தூக்கி நிறுத்தி மாடுகளையும் அதட்டி ஓட்டினாராம். இப்போ வண்டி சேற்றுல இருந்து மீண்டது, மாடுகளும் வெளியில வந்தது. நல்லபடியா பக்கத்துல இருக்க ஆத்துல குளிச்சுட்டு தன்னோட உறவினர் திருமணத்துக்கும் புறப்பட்டாராம். அப்பதான் முத்துவுக்கு புரிந்தது முயற்சியோட சிறப்பு என்னன்றத தெரிஞ்சுக்கிட்டாரு. கடவுளே வந்து வண்டிய தூக்கி வைக்கணும் அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை. ஆனா நமக்கு என்ன புரியணும் அப்படின்னா நம்மளோட முயற்சியும் அதுக்கான பலனும் நம்ம செய்யும் போது நமக்கு பக்கபலமா வேற யாரையும் அனுப்புறாங்கன்னா அவங்க எல்லாமே தான் அந்த கடவுள். அந்த பலனை கொடுக்கக்கூடியவர் தான் கடவுள். அப்ப நம்ம முயற்சி செய்தால்தான் நமக்கான பலன் கிடைக்கும், கடவுளும் நமக்கு அருள் புரிவார்னு நினைத்து கொண்டிருக்கும் போதே கடவுள் வானத்திலிருந்து முத்துவ ஆசீர்வதித்தாராம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முயற்சி செய்யாதவங்களுக்கு கடவுள் உதவ மாட்டாரு. எனவே நாம வெற்றி பெற நம்மாலான முயற்சியை செய்யணும். இறைவன் அருள் நமக்கு தானாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஞானி அந்த கதையை முடித்தாராம். அவரை யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ, ஏன் சில பேர் கேலி கூட செய்தாங்க, என்ன இவர் இப்படி இருக்காரு, நான் ஞானின்றாரு, ஒண்ணுமே கடவுள்கிட்ட கேட்க மாட்டேங்கிறாரு, இவர் தவம் செய்யறாரு, சும்மா இவர் வேலையை மட்டும் செய்யறாரேன்னு அவரை பின்னாடி கேலி செய்தவங்கெல்லாம் அவர் சொன்ன கருத்தை புரிந்து அவர்கிட்ட மனதார மன்னிப்பு கேட்டாங்களா. நம்மளும் நம்மளோட முயற்சியை கைவிடாம எப்பவும் செய்வோம். அதற்கான பலன் கண்டிப்பா கடவுள் மனிதர் ரூபத்திலேயோ இயற்கையில எந்த ரூபத்தினாலேயோ நமக்கான பலனை கொடுப்பார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நன்றி.